சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரும் நம்மை ஒவ்வொரு நொடியும் மறக்காமல் நினைவிலே வைத்து நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து அந்த செய்து முடித்த காரியத்தில் பங்கெடுப்பதற்கு தகுதிப்படுத்தி அதை குறித்த வெளிச்சத்தில் நம்மை நடத்துவமாக இருக்கிற நம்முடைய தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நாம் இந்த பூமியிலே வாழ்வது இயேசுவை அறிந்து வாழ்கிற வாழ்க்கை எவ்வளோ பெரிய ஆசீர்வாதமான பாக்கியமான காரியம் என்பதை மறக்காமல் அந்த மகிழ்ச்சியிலே, அந்த சந்தோஷத்திலே, அந்த ஆனந்தத்திலே நீங்கள் எழும்ப வேண்டும் என்பதற்கான சத்தியத்தை நாம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற அந்த வெளிச்சத்திலே நாம் இந்த பூமியில வாழும் பொழுது கிறிஸ்துவை பின்பற்றுதல் என்ற அந்த ஒரு வாழ்க்கை, அது பரிசு பொருளை பெற வேண்டும் என்ற நோக்கத்தை வைத்து ஒரு ஓட்ட பந்தயத்தில் ஓடுவதோடு தொடர்புடைய ஒரு குறிப்பு என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போஸ்தலன் பவுல் தன்னுடைய விருப்பத்தை சொன்னார், நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை பெற்றுக்கொள்ளும்படி அதற்காக ஆசையாய் தொடர்கிறேன். முன்னானவைகளை நான் எனக்கு முன்பாக வைத்து பின்னானவைகளெல்லாம் மறந்தவனாக அதையே நான் நோக்கி போய் கொண்டிருக்கிறேன்னு சொன்னார் இல்லையா? அந்த தரிசனத்தை நமக்குள்ளே வர வைக்கிறதுக்கு இப்போ அப்போஸ்தலன் பவுலை குறித்து கொஞ்சம் பாருங்கள். அப்போஸ்தலன் தன்னை குறித்து பவுல் வரும்பொழுது இப்படியே சொல்லுகிறார். தான் ஒரு அப்போஸ்தலன் என்பதை பவுல் நன்கு அறிந்திருந்தார். ஆண்டவர் கொடுத்த அழைப்பு அது ஊழியம். ஆகவே பல இடங்களுக்கு போகிறார், சபைகளை ஸ்தாபிக்கிறார், பல மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறார், சபைகளை மீண்டும் பலப்படுத்துகிற வேலை தொடர்கிறார். அறிந்திருந்தார். தான் கிறிஸ்துவுக்குள் யார் என்பதையும் அவர் நன்றாக அறிந்திருந்தார். தன்னுடைய திறமையினால் அல்ல, தன்னுடைய நற்குணாதிசயங்களால் அல்ல, கிறிஸ்துவுக்குள்ள நான் இப்படிப்பட்ட ஒரு தன்மை இதையும் அறிந்திருந்தார். அவர் இயேசுவோடு கூட ஒரு வலிமை வாய்ந்த நெருக்கமான தனிப்பட்ட உரை உறவை உடையவராக வாழ்ந்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எத்தனை ஊழியங்கள் மத்தியிலையும் இந்த இயேசுவுக்கும் தனக்கு இருக்கிற அந்த உறவு, பர்சனலாக இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்ஸ், அது அது தொடர்கிறவராக இருந்தார்னு பார்க்குறோம். மற்றவர்கள் தன்னை எப்படி பார்த்தார்கள் என்பதை குறித்து பவுல் அதிகமாய் கவலைப்படவில்லை, கரிசனைப்படவில்லை. மக்கள் நம்மளை குறித்து என்ன நினைப்பாங்க, மற்றவங்க நம்மளை குறித்து என்ன பேசுவாங்க என்று சொல்லி அவர் கவலைப்படல. இயேசு தன்னை குறித்து என்ன நினைக்கிறார், தன்னை குறித்து எப்படி பார்ப்பார், என்ன நினைப்பார் என்பதை குறித்தே பவுல் கவலைப்பட்டார் என்பதை நாம் தெளிவாக சொல்ல முடியும். கவலைப்பட்டார் என்று சொன்னால், நான் இயேசுவுடைய இருதயத்துக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்வது, அதில் தான் இதெல்லாம் இணைந்து வருமே ஒழிய மக்களுக்காக பாராட்டுக்காகவோ, மக்கள் கொடுக்கிற புகழுக்காகவோ, மக்கள் மூலமாக இவர்கள் வருமானத்துக்காகவோ என்று சொல்லி அவர் ஊழியத்தை செய்யவும் இல்லை, ஒரு ஊழியனாக வாழவும் இல்லை என்பதை அவருடைய வாழ்க்கையில் நாம் நன்றாக பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நமக்கும் இதே தரிசனம் உண்டாயிருக்க வேண்டும். மக்களுக்கு பயந்தோ, மக்களுடைய பாராட்டுக்காகவோ, மக்கள் நம்மை புகழ வேண்டும் என்பதற்காகவோ, அல்லது மக்கள் மூலமாக நமக்கு ஒரு ஆதாயம் வர வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு ஊழியத்தை நாம் செய்யும்படி அல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அது அல்ல.
இயேசு என்னை எப்படி பார்க்கிறார், இயேசு என்னை குறித்து என்ன நினைக்கிறார், அவருக்கு இருதயத்துக்கு நான் எப்படிப்பட்ட விதத்திலெல்லாம் ஏற்றவனாக இருக்கிறேன் என்பதை குறித்த ஒரு நோக்கத்தை, பார்வையை நம்ம எப்பொழுதும் உடையவர்களாக வாழ்ந்தா இந்த உலகத்தில் சில நேரத்தில் பாராட்டுகள் வரும், சில நேரத்தில் தூஷணங்கள் வரும், சில நேரத்தில் உற்சாகம் வரும், சில நேரத்தில் உற்சாகப்படுத்துகிற ஆட்கள் இருக்காது. அதெல்லாம் நம்ம ஒரு பொருட்டாக மனமடிவுகளை போக வைக்காது. நான் போய் கொண்டிருப்பது அந்த பரிசை பெறுகிற ஒரு வாழ்க்கை பயணம். அந்த பரிசு தேவன் கொடுக்க விரும்புகிற அந்த பரிசை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவருக்கு இருதயத்துக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை எப்போது வாழ்வேன், அதில் தான் என்னுடைய சந்தோஷம் இருக்குன்னு சொல்லி வாழ பாருங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிறதுக்கென்று எங்களுக்கு வேண்டிய வெளிச்சத்தை கொடுக்கிற அன்பின் தகப்பனே, இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்பொழுதும் இயேசு கிறிஸ்து தங்களை எப்படி பார்க்கிறார் என்பதை குறித்த காரியத்திலே நோக்கத்தை வைத்து வாழவும், அதற்கு மாறான காரியங்கள் எதிர்ந்தால் அதை களைப்படு களையப்படுவதற்கான விடுதலை பெறவும் ஆண்டவர் உதவி செய்வீராக. ஆண்டவருடைய பிரசன்னம் நம்முடைய பிள்ளைகளை நடத்துவதை அனுபவிக்க வைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.